Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி ஜனவரி 2ஆம் தேதி இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம காலைல வீடியோ போட்டிருந்தோம், அதில் சொல்லியிருந்தோம் தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுமே விலை அதிகரிக்க தான் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு. நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம எதிர்பார்த்ததை விடையும் அதிகமாகவே தங்கம் விலை அதிகரிச்சிருக்குது, வெள்ளியோட விலையுமே அதிகரிச்சிருக்குது. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 140 ரூபாய் விலை அதிகரித்து 12,580 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கமும், ஒரு சவரனுக்கு 1120 ரூபாய் விலை அதிகரித்து 1,00,640 ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கமும் விற்பனை ஆகிட்டு வருது. சொக்கத்தங்கமும் விலை அதிகரிச்சிருக்குது. 24 கேரட் சொக்கத்தங்கம் ஒரு கிராமுக்கு 110 ரூபாய் விலை அதிகரித்து 13,724 ரூபாய்க்கு ஒரு கிராம் சொக்கத்தங்கமும், ஒரு சவரனுக்கு 880 ரூபாய் விலை அதிகரித்து 1,09,792 ரூபாய்க்கு ஒரு சவரன் சொக்கத்தங்கமும் விற்பனை ஆகிட்டு வருது. நம்ம எதிர்பார்த்ததை விடையும் அதிகமாகவே தங்கம் விலை அதிகரிச்சிருக்குது. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு 4 ரூபாய் விலை அதிகரித்து ஒரு கிராம் 260 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு கிலோவுக்கு 4000 ரூபாய் விலை அதிகரித்து 2,60,000 ரூபாய்க்கு ஒரு கிலோ வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. நமக்கு ஒரு விலை குறைஞ்ச நிலையில் இன்றைக்கி மறுபடியும் விலை ஏற்றம் வந்து இருந்திருக்கு. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, மாற்றங்கள் இருக்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மதியத்துக்கு மேலே நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரிச்சது தான் இன்றைய விலை உயர்வுக்கு காரணம். Thank you so much.